யுவகிருஷ்ணாவின் காதல் வழியும் கோப்பை நூலை நிஜந்தன் அவர்கள் வெளியிட K.N.சிவராமன் அவர்கள் பெற்றுக்கொள்வார். யுவகிருஷ்ணாவின் காதல் வழியும் கோப்பை இந்த நூலின் சிறப்புரைக்கு முன்னதாக நூலாசிரியர் யுவகிருஷ்ணா அவர்கள், உங்ககிட்ட ஒரு கேள்வி சார். நீங்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர். நீங்கள் ஒரு விமர்சன கட்டுரை எழுதுறதுக்கோ இல்லை ஒரு செய்தி கட்டுரை எழுதுறதுக்கும் ஒரு இந்த மாதிரியான ஒரு நூல் எழுதுறதுக்கும் என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்க இந்த சிறுகதை நூல் எழுதுறதுக்கும்?
இல்ல, எனக்கு வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. நான் கதைகள கூட ஒரு மாரி ரிப்போர்ட்டிங் பாணியில தான் எழுதுறேன் நானு. அதனால வந்து எனக்கு வந்து நெறைய நெறைய கற்பனை பண்றதுக்கான நேரமெல்லாம் கிடையாது. எப்பவும் வேலை இருந்துகிட்டே இருக்குங்கிறதுனால. ஒரு 4 பக்கம் குறைஞ்சதுன்னா ஒரு கதையோ, கட்டுரையோ ஏதாவது ஒண்ணு எழுதிடுவேன். அது மாதிரி எழுதப்பட்ட கதைகள் தான் இது. நன்றி.
நன்றி. இப்போது யுவகிருஷ்ணாவின் சிறுகதை தொகுப்பு குறித்து மிகச்சிறந்த நாவலாசிரியரும் விமர்சகருமான திரு K.N.சிவராமன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல வந்து இந்த மேடை வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்தே நான் வந்து தமிழ் மேலே நான் வியக்கிறது வந்து அகம் புறம். அது வந்து நம்ம மண்ணோட நம்ம மூதாதையர்களோட அற்புதமான ஒரு பிரிவினை. அது வந்து அச்சு ஊடகங்கள் வர ஆரம்பித்து இலக்கியங்கள் வர ஆரம்பித்ததும் அதனோட எக்ஸ்டென்ஷனாக இரண்டாக பிரிந்தது. ஒன்று கல்கி வெகுஜன நாவல்கள்னு, அடுத்து புதுமை பித்தன். புதுமை பித்தன் அகம்னா கல்கி வந்து புறம். எப்படின்னா அகம் சார்ந்த சிக்கல்களை ஆழமாக போய் பார்த்து எழுதக்கூடிய செட்டு வந்து புதுமை பித்தனோட மரபு. ஆனால் வெகுஜன இலக்கியம் ஆர் நாவல்கள் ஆர் எழுத்து அது பூராவுமே அகம் சார்ந்த பிரச்சனைகளோ முரண்பாடுகளையோ பேசாது. மாறா புறச்சூழல் ஆர் ஒரு புறம் மனிதன், ஆக்ஷன் ரியாக்ஷன் எண்டு, இந்த ரெண்டுமே தண்டவாளம் போல இணையா பயணப்படும்போது தான் ஒரு சமூகத்தோட பண்பாட்டு சூழல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். எப்போதுமே 24 மணி நேரமுமே நரம்பு புடைக்க வந்து அகத்தை பற்றியே வந்து எவனாலையும் வந்து யோசிக்க முடியாது. அவன் வந்து வாழ்க்கை பூராவுமே நம்பிக்கைக்கும் அவன் நம்பிக்கைக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய ஊசலாட்டம்தான் வாழ்க்கையே. என்றைக்குமே ஒரு எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வார்மப்லேருந்து தான் ஆரம்பிப்போம். முதல்ல வந்து தசைகள் பூராத்தையும் ரிலாக்ஸ் பண்ணுவதற்காக வார்மப் போயிட்டு அதுக்கு பிறகு தான் பளுவை தூக்க ஆரம்பிப்போம். அது மாதிரி தான் இலக்கிய வாசிப்பில் வெகுஜன இலக்கியம் சார்ந்ததை தான் வார்மப். அதை நம்ம வார்மப் பண்ணிட்டு ஓகே ஜாலியான ஒரு சம நிலைக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு வந்து தீவிர இலக்கியத்தை வாசிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் போக முடியும். இதை உயிர்மை வந்து ரொம்ப கச்சிதமாக புரிஞ்சுக்கிட்டு உயிர்மை தான் வந்து எப்போதுமே தங்களுடைய இம்பிரிண்ட்லேயே இந்த இரண்டு வகையான படைப்பாளிகளையுமே சமமாக வெளியிட்டு சமமாக ரிலீஸ் பண்ணி சமூகத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க வந்து முயற்சி செய்யுது. அந்த வகையில் யுவகிருஷ்ணா வந்து சம காலத்தோட வெகுஜன நடையில் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நபர். இணையம் ஒரு ஊடகம், பிரிண்ட்டு தனி ஊடகம். அவர் இணையத்தில் இயங்கும்போது இணையத்துக்கான ஒரு ஊடகத்தை எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி தான் செய்வார். அதே மாதிரி பிரிண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை தான் வந்து செய்வார். எப்போதுமே பத்திரிகையில் எழுதக்கூடிய பத்திரிகையாளர்களை எழுத்தாளர்னு நான் சொல்லவே மாட்டேன், என்னையும் சேர்த்து. ஏன்னா எப்போதுமே எங்களுக்கு வந்து 6 பக்கமாக 7 பக்கமாக ஒரு பக்கத்தோட விளம்பர தொகை வந்து 50,000, 75,000, 6 1.5 லட்சம். ஆக பக்கத்தை வேஸ்ட் பண்ணினோன்னா மேனேஜ்மெண்ட்டுலேருந்து குட்டு விழும். ஆக அந்த பேஜை படிக்கிற மாதிரியும் சொல்லணும், சுவாரஸ்யமாகவும் சொல்லணும். உப்புமா தின்றது தான். ஆனால் வாழ்க்கையில் எல்லாருமே உப்புமாவும் சாப்பிட்டு தான் ஆகணும், பிடிக்குதோ பிடிக்கலையோ. அப்போ வந்து இதுக்கு வேல்யூ இல்லையாங்கிற கேள்விகள்லாம் வந்து தேவையே இல்லாதது. உங்களுக்கு சரியான ஒரு வார்மப் வேணும்னா அவசியம் யுவ கிருஷ்ணாவோட இந்த ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷனை படிங்க. அதிகபட்சம் ஒரு மணி நேரம்தான் ஆகும். ஆனால் அதுக்கு பிறகு உங்களால் 100 மணி நேரம் உற்சாகத்தோடு இருக்க முடியும். அதுக்கு 100% கேரண்டியை நான் தருவேன். நான் கடைசியாக பொண்ணே ஒன்று நான் சொல்லிட்டு நான் விடை பெறுகிறேன். இது யுவகிருஷ்ணாவோட 10வது நூல், உயிர்மையில் 2வது நூல். ஆனால் முதல் ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன். இதில் என்ன முக்கியமானதுன்னா, திராவிடர் கழகம் தங்களுக்குன்னு சொந்தமாக அச்சு வாங்குவதற்கு முன்னாடி சிந்தாத்திரிப்பேட்டையில் இருந்த ஒரு பிரஸில் தான் பெரியார் வந்து தன்னுடைய படைப்புகளை அச்சுக்கோத்து வாங்குவார். அப்படி தந்தை பெரியாரோட எழுத்த அச்சுக்கோத்து பிரசுரம் செய்து அச்சிட்ட குருசாமி என்பவரின் பேரன்தான் யுவகிருஷ்ணா. அதனால தான் அவர்கிட்ட வந்து திராவிடத்தின் மீதான தாக்கமும் கோபமும் அதிகமாகவே இருக்கும். 2017 அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கு. அவர் மேலும் மேலும் நிறைய எழுதணும். வாழ்த்துக்கள், நன்றி.